அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவும் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம் இதை டைரக்டர் துரை செந்தில்குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷாம் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர் பாயல் ராஜ்புத் பேராக இதில் பண்ணுறாங்க தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்க இது வந்து ஒரு லெஜன் படத்துலேருந்து இது டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரியன்ட் ஃபிலிம் என்ன ஜார்ஜியாவில் இருக்குது ரெண்டாம் கட்ட பட மூணாம் கட்ட படப்பிடிப்பு வந்து ஜார்ஜியாவில் இருக்குது அது போக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்குது அதே போல் தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணிட்டு சங்கத்திலேருந்து கருத்து இல்லை சங்கம் வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டுருக்காங்க ஸோ அது சுமூகமாக நான் முடிஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாங்கன்னு நான் நம்புறேன் போயிட்டு இருக்குது இப்போ அது வந்து கேரளா உயர் நீதிமன்றத்தில் அது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கேன் உயர் நீதிமன்றம் வந்து இதற்கு தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்புகிறேன் விஜய் சார் ஒரு மாநாருக்கு உங்களுக்கு வந்தால் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா

விஷயங்களும் அதில் செயல்படுது இதில் அரசியல் இருக்குமா இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரேஷன் இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல் எதிர்பார்க்கலாம் எதுங்க ஏப்ரல் ஏப்ரல் ஃபோர்டீன்த் பிளான் பண்ணி பொதுவாக வந்து நிறைய படங்கள் நடித்த பேர் தான் சொல்ல மாட்டாங்க ஆனால் உங்களுக்கு ரெண்டாவது படத்துக்கு பேர் சொல்ல மாட்டேங்குது இல்லை பேர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது பண்ணி இந்த மாதிரி நடிக்கிறதுனால அரசியல் வரிக்கான இது ஒரு முன்னோட்டமாக இருக்கலாமா எப்படி இல்லை மக்கள் நலனில் எனக்கு எப்போவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்து இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இப்போ ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியல் போகிறேன் அப்படி வந்துட்டு என்ன மாதிரியான கட்சி நீங்கள் சப்போர்ட்டிங் பண்ணிவிடுங்க இல்லை அது அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் வாய்ப்புகள் இருக்கா இணைந்து செயல்பட இல்லை இல்லை இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு அந்த முடிவு இன்னும் எதுவும் எடுக்கல ஆக்சுவலி வர்ற இருபத்தாறுல எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மும்முனை போட்டியாக மிக தீவிரமான ஒரு போட்டியாக தான் இருக்கும் இதில் வந்து

இல்லை என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோடு நான் இணைந்து செயல்படுவேன் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும் அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாக இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய எண்ணம் ஆ எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளோ இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கணும் ஆ

ஒரே ஒரு ஹீரோயின் தான் சார் நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம் பண்ணி ஒரு தொழில் எதிர்பாராம இருந்தீங்க இப்படி கட்டத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு வர்றாரு இது எப்படி நம்ம நாட்டு இல்லை ரெண்டுமே தேவைதானே நம்மளுக்கு பொருளாதாரம் வலிமை ஆகும்னா உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே ஒரு பொருளாதார வலிமை வரும் இந்த வயதில் உங்களுடைய ஃபிட்னஸ் என்ன காரணம் இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இதுதான் சந்தோஷமா மனநிலையில் வச்சுக்கிறது அடுத்த ஹீரோவாக தான் உங்களை பார்க்க முடியும்